நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அருமையான தலைப்பு, இல்லத்தை இழப்பவர் யார் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இல்லம் என்றால் வீடு என்பதும் மனை என்பதும் உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். ஒருவர் இல்லத்தை, வீட்டை இழப்பதற்கு பல காரணங்கள் ஒன்று. எதிரியால் இழப்பது, நோயால் இழப்பது, தொழிலால் இழப்பது, நண்பர்கள் நம்பி ஏமாந்து இழப்பது என்று பல விதத்தில் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலருக்கு கிரக அமைப்புப்படி இந்த காரணத்தினால் இவன் வீட்டை விற்பான் என்று சில அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்புப்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால், அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் உறுதியாக தன் இல்லத்தை இழப்பான், இழந்து தவிப்பான் என்பது நிச்சயமான உண்மை. ஸ்கிரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 21/10/1970 பிறந்தவர். 8:36 PM பிற்பகல் இரவு. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருடைய நட்சத்திரம் வந்து பார்த்தா புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம். ராசி மிதுன ராசி. லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு 4இல் கேது பகவான், லக்கணத்துக்கு 5இல் செவ்வாய், லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் சூரியன் புதன் குரு பகவான், லக்கணத்துக்கு 7இல் சுக்கிரன், லக்கணத்துக்கு 10இல் ராகு பகவான், லக்கணத்துக்கு 12இல் சனி பகவான். இவர் பிறக்கும்போது குரு 5 வருஷம் 3 மாதம் 11 நாள். இப்போ கரண்டில் சந்திரச சுக்கிரபுத்தி நடந்துகிட்டு இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து என்னுடைய வாடிக்கையாளர் தான். ஆனால் வந்து சில விஷயம் பல விஷயம் கேட்டார், ஜெயிச்சார். ஒரே ஒரு காரணம் கேட்காம விட்டு இன்றைக்கி வந்து இல்லத்தை இழந்து தவிக்கிறார். அதாவது ஒரு அற்புதமான பாடல் பாருங்கள். ஜாதக பாரிஜாதம் அந்த பாட்டு இருக்குது. 12 குடையோன் நாளின் பதியவன் 2 பேரும் தன்மையாய் கூடி சார்ந்திட பாவரோடு முன் இரு நான்கோன் ஆறோ முன்னிரு 4 6 12 மறைந்திடில் அன்னவர் செல்வம் நாசமாம் ஆகிவிடும் மனையும் போகும் பாட்டு. அற்புதமான பாடல். இந்த பாடல் எப்படி பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியும், இந்த பாடலின் சாராம்சம், லக்கணத்திற்கு 4ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதியும் கூடி 6, 8, 12 மறைந்து விட்டால், அந்த காலகட்டத்தில் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் தன் இல்லத்தை இழப்பான், செல்வத்தை அழிப்பான், செல்வம் நாசமாகும், இல்லம் நஷ்டமடையும் பாட்டு. இப்படி சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால், அந்த சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அந்த கொள்கையின்படி இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. பாருங்கள், இவருக்கு லக்கணத்துக்கு 4ஆம் தேதி சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அவர் லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் மறைந்து நீசம் பெற்றிருக்கார். ஆனால் நிற்கிற சாரம் பார்த்தா சித்திரை 4ஆம் பாதம், அதாவது 12ஆம் சாரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி பாண்டவன் சாரம் பெற்று 6இல் மறைந்து பாவரோடு சம்மந்தப்பட்டார். பாவர்னு கூட கேது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பருவியாக பார்த்துறாரு, சனி பகவான் வந்து 7ஆம் பருவியாக பார்த்துறாரு. அப்படி பார்த்துட்டா அந்த காலகட்டத்தில் ஜாதகர் தன் இல்லத்தை அளிப்பான் என்று பாடல். அது மட்டும் போதுமா என்றால் சில துணை விதிகள் அருமையாக பொருந்தி வருகிறது, பார்ப்போம். அடியேன் சொல்வது போல் துணை விதிகள் இல்லாமல் ஒரு பாடல் முழுமை பெறாது என்பது நிச்சயமான உண்மை, அதில் மாற்று கருத்தல்லை. முதல் விதியை பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதத்திலுமே லக்கணத்துக்கு 10ஆம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் லக்கணத்துக்கு மறையக்கூடாது, மறைந்து பலவீனம் அடையக்கூடாது. உதாரணத்துக்கு பாருங்கள், ஜாதகத்தில் பாருங்களேன், ரிஷப லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான், அவர் லக்கணத்துக்கு 12ல் மறைஞ்சிட்டார், நீசம் பெற்றார். இது ஒரு மைனஸ், இது ஒரு பெரிய பலவீனம் ஒன்றும். இப்போ என்ன செய்யணும்? சுயதொழில் செய்யக்கூடாது, சுயதொழில் செய்யக்கூடாது ஒன்றும். அது மட்டுமா, ஒரு எதுக்கு தொழில் செய்கிறோம்? லாபம் சம்பாதிக்க தொழில் செய்கிறோம். அந்த லாபத்தின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான், அவர் 6லேயோ 8லேயோ 12லையோ மறையக்கூடாது. இவருக்கு எங்கே இருக்கார்? ரிஷப லக்கணத்துக்கு குரு 6ல் இருக்கார். அப்போ 11ஆம் அதிபதி 6ல் மறைவு, 10ஆம் அதிபதி 12ல் மறைவு. அது மட்டுமா, மூன்றாவது பாருங்கள், லக்கணத்துக்கு 2 குடை கிரகம், 2 5 குடைங்கிறது தனபாக்கி தரக்கூடியது 2 5 தான். அந்த 2 5 குடை கிரகம் போய் 6ல் மறைவு. அப்போ 3 விதியை படி பார்த்தா பத்தோன் மறைவு, லாபாதிபதி மறைவு, தன்னாதிபதி மறைவு. சரி, மறைஞ்சாங்களே பாருங்கள், லக்கணத்துக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு மறைந்த கிரகம் லக்னாதிக்கு மறையாமல் இருந்தால் அது முழு மறைவு அல்ல என்பது அடியன் கோட்பாடு. அந்த கோணத்தில் பார்த்தால் ஜாதருக்கு லக்னாதி சுக்கிரன் 7இல் விருச்சிகத்தில் அமர்ந்து அந்த லக்னா என்ற வீட்டுக்கு 6ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் மேலே சொன்னவர் மறைந்து விட்டதால் இப்போ திசை நடைமுறை சுக்கிரன் சொன்னதுனால இவரால் தொழில் மூலம் ஜெயிக்க முடியவில்லை, லாபம் பெற முடியவில்லை, நஷ்டத்தை சந்தித்தார். தன்னுடைய சொத்தை விற்று, அதாவது இல்லத்தை விற்று கடன் அடைத்தார். இவருடைய தொழில் வந்து வாகன தொழில். ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியும் 10ஆம் சம்பந்தப்பட்டு விட்டால், இருவரும் ஆட்சி உச்சம் பெற்றுவிட்டால், கேந்திர கோணத்தில் இருந்தால் வாகனத்துள்ளால் பெரும் நன்மை அடைவார். இது ஜோதிட அற்புதமான விதி. ஆனால் அதே நேரத்தில் லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதியும் நீசம் பெற்று லக்கணத்துக்கோ லக்னாதிக்கோ 6, 8, 12 மறைஞ்சிட்டாங்களா, அந்த திசை அந்த ஜாதகர் வாகனத்தொழில் செய்தார்னா ஜெயிக்கவே முடியாது.
நல்லா இருக்கிற மாதிரி தோணும், நல்லா இருக்க முடியாது. ஜெயிக்கிற மாதிரி வரும், ஜெயிக்க முடியாது. கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காது. ஜாதகர் அப்படித்தான் ஏமாந்தார். அடியேன் வலியுறுத்தி ஜாதகம். ஐயா, உங்களுக்கு வந்து லக்னாதிசை நடந்து கொண்டிருக்க வரப்போகுது, அதில் வந்து லக்னாதிபதிக்கு இந்த ரெண்டு பேரும் மறைஞ்சிருக்கிறாங்க. வாகனத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தால் விற்றுட்டு அல்லது விட்டுட்டு அமைதியாக அந்த காசு சேகரின்னு சொன்னோம், கேட்கவே இல்லை. கையில் இந்த 4 வண்டி வாகனத்தை விற்று, கடன் பெற்று, இருக்கிற குடியிருப்பை விற்று கிட்டத்தட்ட சில கோடிகளுக்கு ஒரு விரயத்துக்கு அதிபதி ஆகிட்டார். காரணம் லக்னா திசை. காரணம் அடுத்து ரெண்டாவது லக்னாதிக்கு மறைஞ்சு கிரகணம் மறைஞ்சிருக்கிற காரணம். எப்போதுமே பார்த்தீங்களா, இந்த சுயதொழிலுக்கு ஒரு சூத்திரம் வச்சுருக்கிறோம். லக்னாதிபதி பலமாக இருக்கணும், இரண்டாமதி பலமாக இருக்கணும், லாபாதிபதி பலமாக இருக்கணும், பத்தாமதி பலமாக இருக்கணும். இந்த 4 பேருக்கு தொடர்பு இருக்கணும். எப்படி பார்த்தாலும் 1, 2, 10, 11 இவங்களுடைய தொடர்பு தனித்தனியாகவோ அல்லது சேர்ந்தோ ஜாதகத்தில் பலம் பெறணும். பலம் பெற்று தொடர்பு இருக்கணும். அப்படி அமைஞ்சிட்டா, திசாபதி வந்துட்டா அந்த ஜாதகன் தான் செய்யும் தொழில் மிக பெரும் வெற்றியை கோடியை சந்தித்தே தீர்வான் என்பது நிச்சயமான உண்மை. அப்படி கிரகங்கள் அமையாமல் இருந்து லக்னாதிசை வந்து லக்கணத்துக்கு மறைந்து லக்னாதிபதிக்கு மறைந்து விட்டால் அந்த காலகட்டத்தில் ஜாதகன் சுயதொழில் மூலம் பெரும் நஷ்டத்தை அடைவான். அதன் மூலம் தன் சொத்தை இழப்பதற்கு வாய்ப்புண்டு என்பது இந்த ஜாதகம் நமக்கு அறிவுறுத்துகிறது. குறிப்பாக தொழில் செய்கிறதுக்காக யாராவது கேட்க வந்தால் இந்த விதிகளை பயன்படுத்தி சொன்னோமா நம்ம அவங்கள வந்து ஜெயிக்க வைக்காட்டி கூட தோக்க வைக்காமல் இருக்க முடியும் என்று கூறி மீண்டும் அடுத்த.